ஹலோ வீவர்ஸ், நவம்பர் 15ஆம் தேதி சரியாக காலையில் 6:19 மணிக்கு திக் திக் நிமிடங்களோடு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத சில திருப்பங்களை ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையுமே சந்திக்க போறாங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது, சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். இருள் சூழ்ந்து இருக்கின்ற துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த பௌர்ணமியின் மூலமாக வெளிச்சமானது ஏற்பட போகிறதா, அதாவது இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இந்த பௌர்ணமி தினத்தன்றே பார்த்தீங்கன்னா கும்பராசியில சனியுடைய வக்ர நிவர்த்தியும் ஏற்பட போகிறது. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் அப்படின்னா இந்த சனி தாங்க. சனியானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தையும் பாதிப்புகளையும் கொடுக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க தெரிந்தோ தெரியாமலேயோ அவங்களுடைய வாழ்க்கையில செய்து வந்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும் பௌர்ணமி நாளன்று பார்த்தீங்கன்னா மறக்காம காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர்வதோடு உங்களுடைய பாவங்களும் போக்கிவிடலாம். பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க செய்வார். அதோடு இந்த ஒரு பௌர்ணமியானது அன்னாபிஷேக பௌர்ணமியாக இருப்பதால அரிசி வைத்து ஒரு 5 நிமிடம் உங்களுடைய வீடுகளில் எளிமையாக இந்த ஒரு செயலை மட்டும் செய்துடுவாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா சிவனுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதமானது உங்களுக்கு கிடைக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்க ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு இனி சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பாதகமாக மாறப்போகுதா என்பது குறித்து டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 15/11/2024 மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துடைய இறுதி நாளிலேயே இந்த ஒரு பௌர்ணமியானது சேர்ந்து அன்னாபிஷேகமாக அமைஞ்சிருக்குங்க. அன்றைய தினத்திலேயே சனி வக்ர நிவர்த்தி ஏற்படுவதோடு அடுத்த நாளிலேயே சூரியனுடைய பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்து தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கலாம் என்று ஜோதிட ரீதியாக பல பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேலைகளை முடித்து தங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் தாங்கள் நல்ல மதிப்பையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
மன நிம்மதியோடு நீங்க வேலை பார்த்துட்டு வருவீங்க. அந்த மன நிம்மதிக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய வேலைகளிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக உங்களுடைய சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். இந்த ஒரு பாராட்டுகளானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து இனி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கும் ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வழிவகுக்கக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு தங்களுடைய வியாபாரத்தை அதிகரிக்க மற்றவர்களுக்கு சிறப்பு சலுகைகளை நீங்க தருவீர்கள். அதன் வாயிலாக வாடிக்கையாளர்களை பார்த்தீங்கன்னா இன்னுமே ஜாஸ்திப்படுத்தி கொள்வீர்கள். அதாவது ஒரு தொழிலை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு நீங்க பயணம் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் செய்து முடித்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலை பார்த்தீங்கன்னா இன்னுமே மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா உயர்த்துவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் தாங்கள் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொண்டு தங்களுடைய கணவர் மற்றும் பிள்ளைகளுடைய அவசர தேவைகளுக்காக பார்த்தீங்கன்னா நீங்க செலவிடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வெளியிடங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளானது ஏற்படலாங்க. அந்த நேர காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த சேமித்து வைத்த பணமானது இப்போது உங்களுக்கு தக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்படுவீர்கள். மேலும் உங்களை பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவர், குழந்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருமைப்படக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் தற்போது குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நடந்து கொள்வீர்கள் என்று சொல்லலாங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே தங்களுடைய எதிர்பாலினத்திடம் பழகும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள் கிட்ட பழகும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெண்களுடன் கொஞ்சம் பழகும் போது கவனமாக இருங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்க அவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாங்க. நீங்க உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, உங்களுடைய ப்ரொஃபஷனல் அப்படின்னு மட்டும் நீங்க சரிவர இருந்தா போதுங்க. உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இந்த விஷயங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போவது கிடையாது. அதாவது உங்களுடைய எதிர்பாலினருடன் பழகும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையற்ற தேவையற்ற கிசுகிசுக்கள்ல இருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் ஒரு நல்ல இன்டென்ஷனோடு பழகியிருந்தாலுமே அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கெரியரில் வந்து ஒரு சின்ன பிளாக் மார்க்காக மாறிவிடும் என்பதால் கொஞ்சம் பார்த்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மறக்காம பௌர்ணமி நாள் முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்களை செய்யுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வாங்க. அதாவது சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு நம்ம எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வருகின்ற பட்சத்தில் சனி பகவானுடைய மனம் குளிர்ந்து அவர் நமக்கு தரக்கூடிய சில பாதிப்புகளை பார்த்தீங்கன்னா குறைப்பார். அதாவது இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த சூட்சுமமான காரணம் என்னன்னா, காகத்திற்கு சாதம் வைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீருங்க. ஏனென்றால் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அவருடைய காலகட்டங்களில் நமக்கு பலன்களை பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டு இருப்பாரு. ஸோ நம்ம பாவங்களை குறைத்து கொள்கின்ற பட்சத்தில் தன்னால சனியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்முடைய வாழ்க்கையில நல்லதை செய்விப்பார். ஸோ அன்றைய நாளிலேயே சனி வக்ர நிவர்த்தி ஏற்படுவதால பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுடுங்க. முடிஞ்சா பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபாடு செய்யும் போது சனி பகவானுடைய சன்னதிக்கு போய் எள் கலந்த, அதாவது எள் தீபத்தையும் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் சிறப்பாக பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகமானது நடைபெற்று இருந்திருக்குங்க. அன்னத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து காட்சியளிப்பார். அந்த காட்சிகளை நீங்கள் பார்ப்பது பார்த்தீங்கன்னா கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் நீங்கள் பார்த்த புண்ணியமானது இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அரிய காட்சிகளையும் பார்க்க தவற விட்டுறாதீங்க. இந்த காட்சிகளை பார்த்துட்டு வருவதாலேயோ இல்லைனா வந்து அபிஷேகம் செய்த அந்த அன்னத்தை நம்ம பிரசாதமாக சாப்பிட்டு வருவதன் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய குடும்பங்கள்லையும் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் வந்து பச்சரிசியை வைத்து அதற்கு மேலே சின்னதாக அகல் விளக்கு வைத்து நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தோடு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதே போல் அன்னாபிஷேக நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு நம்ம அன்னத்தை தானமாக கொடுத்துட்டு வருவதாலேயோ இல்லைன்னா நீங்கள் நம்ம வந்து அரிசி வந்து ஒரு கிலோ இல்லைன்னா அரை கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்து அதை நம்ம வந்து ஒரு 3 பேர்த்துக்கு அரை கிலோ அரை கிலோ இல்லைன்னா 1 கிலோ 1 கிலோ உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் 3 பேருக்கு நீங்கள் இப்படி தானமாக கொடுத்துட்டு வருவதன் மூலமாகவும் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா அளவற்ற புண்ணியத்தை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் சிவன் கோவில்களுக்கு எப்படி நீங்கள் பிரதோஷ நாட்களோ இல்லைன்னா பௌர்ணமி நாட்கள்லையோ இளநீர், பால், பஞ்சாமிர்தம் இது போன்று அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்குறீங்களோ அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அன்னத்தையும் நம்ம கொடுத்துட்டு வரலாங்க. அளவற்ற புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான எளிமையான விஷயங்களை துலாம் ராசி நேயர்கள் மறக்காம உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது நடக்க கொடுங்க. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு மாணவ மணிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு சக மாணவர்களுடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளானது கைகூடும். நீர்நிலைகளின் போது மற்றும் உயரமான இடத்துல இருக்கும்போது தாங்கள் மிகவும் பார்த்தீங்கன்னா கவனமுடன் இருக்க வேண்டுங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்துட்டா போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மொத்தமாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஓரளவுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர இனிமே உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.